இல்லைங்க அதில் வந்து நம்மளும் வந்து ஒரு திட்டமிடல் வச்சுருந்தோம் அதே மாதிரி காளைகளும் கொஞ்சம் விறுவிறுப்புன்னு வந்துருச்சு இந்த தடவை போன தடவை வந்து நிறைய காளைகள் வாடிவாசல்லே படுத்துருச்சு ஸோ அந்த காளைகளை எடுப்பி வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு இந்த தடவை அது இல்லாமல் காளைகளும் வேகமாக வந்தனால இது சாத்தியப்பட்டுச்சு ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் யார் வேணாலும் எந்த தனிநபர் தனி ஆர்கனைசேஷன் யார் வேணாலும் வந்து நிகழ்ச்சிகள் நடத்தலாம் அதுக்காக அரசு ஆணை இப்போ தான் வெளியே வரப்போகுது நமக்கு அதன் பேரில் இனிமேல் தொடர்ந்து அங்கே வந்து எல்லா நிகழ்வும் நடக்கும் இன்னைக்கு ஐம்பத்து ரெண்டு பேர் இன்ஜூரி பதினஞ்சு பேருக்கு மேஜர் இன்ஜுரி மிச்ச எல்லாருக்கும் மைனர் இஞ்சுரி மேஜர் இன்ஜெரியில் இருக்கிறவங்களும் அவுட் ஆஃப் டேஞ்சர் ஸ்டேபிளாக இருக்கிறாங்க இல்ல இது இது வந்து பாரம்பரியமான அவங்கவுங்க ஊருக்குன்னு உள்ள பாரம்பரியம் அதை நம்ம மாத்த முடியாது சோ அந்த அது அந்த மக்களுடைய சென்டிமெண்ட்டோடு இணைந்தது அதனால இது வழக்கம் போல் எப்போவுமே இங்கே நடக்கும் அது போக எத்தனை ஜல்லிக்கட்டு வேணாலும் நம்ம வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் உதல் அரங்கத்தில் பண்ண முடியும் நேற்று வந்து உள்ளூர் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க போராட்டம் தான் அடுத்த ஜல்லிக்கட்டுல அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் இல்லைங்க நேற்று வந்து உள்ளூர் மாடுகளுக்கு வழங்கப்படணும்னு அவங்க கேட்டது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு வந்திருந்தது ஆனா அவங்க ஒரு பயம் என்ன ஆச்சுன்னா எழுநூறு எண்ணூறுன்னு டோக்கன் நம்பர் வந்து அவுக்க அவுக்க முடியாம பயத்துல தான் அவங்க நேற்று போராட்டம் பண்ணாங்க அப்படி இல்லாம இன்னைக்கு ஆயிரம் காளைகள் அவுத்து எல்லாரோட காளைகளும் அவுத்து இல்லைங்க நமக்கு டைம் நடத்தி ஆகணும் ரவுண்ட் வழக்கமா நடத்துறது தான் இன்னைக்கு நம்மளால எட்டு ரவுண்ட் தான் நடக்க நடத்த முடிஞ்சது அதனால நம்ம கடைசி ரவுண்ட் வந்து சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுக்கிறது கடைசி ரவுண்டால தான் முடியும் அதனால நம்ம அந்த ரவுண்ட வந்து நிறுத்த வேண்டியதாகிடுச்சு இன்னைக்கு துணை முதல்வர் வந்து பங்கேற்று தொடங்கி வச்சிக்கிறாரு துணை முதலர் வழக்கமாவே இங்க வந்து பண்ற அலங்கார ஜல்லிக்கிட்ட வருவாங்க சோ அது மாதிரி இந்த தடவை வந்து ஆர்வத்தோட பங்கேற்று போனாங்க அவங்களுக்கு முன்வரிசல இயற்கைகள் ஒதுக்கப்பட்டதுல வந்து ஏதாவது ஒரு ஒரு இதுவும் இல்லைங்க இது வந்து தவறுதலான ஒரு செய்தி வந்து பரவிகிட்டு இருக்குது எந்த இதுவும் இல்லை நீங்கள் எல்லாருமே தான் இருந்தீங்க எல்லாரும் கண்ணு முன்னாடியே தான் நடந்தது இது யாரையும் யாரும் இது பண்ணல சுமூகமா நல்லபடியா நடந்தது அவர் வந்து அவரோட பழ வந்து அவரோட பிடிக்காடே இன்னும் ரெண்டு பேரும் ஒரே இருக்கிற முறையாக அதுக்கு மேலே ஏற்பாடு இல்லைங்க நாங்க எழுந்துலாம் போகல மாநிலமே அமைச்சரவர்கள் எழுந்து பேசி சொல்லிட்டு இருந்தனால ஒரு அமைச்சர் நிற்கும் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் நிக்கணும்ன்றனால புரோட்டோகால் படிதான் நான் நின்னேன் யாரும் என்னை நிக்க சொல்லலை யாரும் வந்து எழுந்துக்கோங்க யாருமே சொல்லலை இங்க நடந்தது எதுவுமே தெரியாம இது கிடைக்கக்கூடிய புகைப்படங்களை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை பேசிட்டு இருக்கிறாங்க அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படி எனக்கு தகவல் வரலையே நீங்க புதுசா சொல்றீங்க எந்த ஒரு தரப்புக்கு ஆதரவா அப்படி ஒன்றும் இல்லையே நேற்று அவங்க சாமி அவங்க வந்து வழக்கமாக ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்க ஏழு காளைகளை வைப்பாங்க இங்கே வந்து நாலு நான்கு காளைகள் தான் இங்கே மூணு காளைகள் தான் அதனால அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆச்சு மற்றபடி சிறப்பாக ஒன்றும் வேணும்னே யாரும் டிலே பண்ணல யாரும் யாரையும் ஒதுக்கலை எதுவுமே அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கலை